அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த ஒருங்கிணைப்பாளர் ஐயா O P S அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அன்பிற்கினிய அருமை அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் முன்னிலையிலும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவர் சார்பிலும் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பதை ஐயா அவர்கள் வாயால் அறிவிப்பார். எந்த சூழ்நிலையிலும் எடப்பாடியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏக்கிட்டு வாங்க.
ஒழிக எடப்பாடி ஒழிக, ஐயா எடப்பாடி ஒழிக, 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 துரோகி எடப்பாடி ஒழிக.
மைக்கை போடுங்க, மைக்கை வாங்க, மைக்.
தயவு செய்து அமைதியாக இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாண்புமிகு ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை உங்களிடம் சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அருமையண்ணன் ராமச்சந்திரன், அருமையண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேரவை செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் அதை வழிமொழிந்து உங்களுக்கு முன்னுரை கொடுப்பார்கள்.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உரிமை மீட்பு கழகம் இன்று கூடி தொண்டர்களின் பொறுப்பாளர்களின் கருத்தை கேட்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஐயா அவர்கள் டிசம்பர் பதினைந்து வரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக இணைப்பிற்கு கால அவகாசம் கொடுத்தார். இந்த நிமிடம் வரை, பதினைந்தாம் தேதி வரை அல்ல, இருபத்தி மூணு காலை வரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பிரிந்தவர்கள் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை பத்திரிகை வாயிலாகவும் இந்த கடந்த கூட்டத்தின் வாயிலாகவும் தொண்டர்களின் எதிர்பார்ப்பை ஏன் துரோகி எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களின் எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள் என்ற எண்ணத்தோடு இதுவரை இன்று காலை வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணைப்பை விரும்பிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் எங்களின் எதிர்காலம் ஐயா O P S அவர்கள் நம்மை இணைக்க தவறிய, இணைக்க இதுவரை செவி சாய்க்காத இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய கழகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் இனி எப்பொழுதும் ஏற்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். அதேபோல் இன்று காலை வரை எங்களது ஐயா அவர்கள் தொண்டர்களின் மதிப்பை அதிமுக மீது கொண்டுள்ள பற்றை வெளிப்படுத்தியும் அதிமுகவை விட்டு விலக வழி எண்ணம் இல்லாத ஒரு தூய எண்ணத்தோடு அதிமுக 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 என்று இன்று காலை வரை உறுதியோடு இருந்த எங்களது ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர்களின் எண்ணத்திற்கு எதிராக இன்று காலை வரை செயல்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இன்று ஏதோ கூட்டணியில் ஐயா அவர்கள் ஒற்றுக்கொண்டார்கள், மூன்று தொகுதி என்று அறிவித்திருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் ஐயா அவர்களுக்கு வேண்டுகோளாக விடுக்கிறோம். எங்களிடம் கருத்துக்களை கேட்டிருக்கிறீர்கள் ஐயா. எங்கள் கருத்து, நான் மாவட்ட செயலாளர்கள் அனைவரிடமும் கீழே கலந்து பேசிய வகையில் எடப்பாடி பழனிசாமியை நாம் ஏற்கக்கூடாது. ஐயா ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை பொறுப்பாளர்கள் எடப்பாடியை தவிர வேறு எந்த முடிவை எடுத்தாலும் நாங்கள் ஏற்று உங்கள் பின்னால் செயல்பட தயாராக இருக்கிறோம் என்ற ஒற்றை கருத்தோடு உங்களுக்கு எங்களை வழிநடத்தும் உரிமையை நாங்கள் மீண்டும் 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 வழங்கி உங்கள் பின் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, மீண்டும் தவறான தகவலை எங்களை இழிவுபடுத்தும் விஷயமாக நீங்கள் ஊடகங்களும் யூடியூபர்களும் அல்லது அரசியல் விமர்சகர்களும் நீங்கள் செய்ய வேண்டாம்.
இருபத்தி மூன்று காலை வரை எங்களது கழக விசுவாசத்தை நாங்கள் காட்டிவிட்டோம். எங்களுக்கு வேற வழி இல்லை என்ற போது ஐயாவும் இரு துணை ஒருங்கிணைப்பாளரும் என்ன முடிவெடுத்தாலும் அழுத்தி சொல்றோம், எங்க விசுவாசத்தை கட்சியை காப்பாற்றணுன்ற எண்ணத்தை இன்னைக்கு காலையில வரைக்கும் அனைவரும் நாங்கள் ஒன்று கூடி எதிர்நோக்கி இருந்தோம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போது ஐயா அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளரும் எந்த முடிவை எடுக்கிறார்களோ தமிழகம் முழுவதும் அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அதை பின்பற்றும் பின்பற்றும் பின்பற்றும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது சோழமண்டல தளபதி அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் இப்பொழுது உங்களிடம் உரையாற்றுவார்.
இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்து அவர் உயிரோடு இருக்கும் வரை ஆட்சியில் கட்டிலில் இருந்தார். அவருக்கு பிறகு அம்மா இந்த கட்சியை கட்டி காத்தார். புரட்சித் தலைவரை ஏசியவர்கள் நாவலரிலிருந்து முன்னாள் அமைச்சர் மாதவன், பவு சண்முகம் போன்றவர்களை எல்லாம் பொதுச் செயலாளராக்கி பொருளாளராக்கி ஏசியவர்களையும் திட்டியவர்களையும் இந்த இயக்கத்தை காப்பாற்ற, அதேபோல் புரட்சித் தலைவரை விட்டு சென்றவர்களையும் வீட்டுக்கே சென்று அண்ணன் எஸ்டிஎஸ் போன்றவர்களை எல்லாம் இந்த இயக்கத்தில் இணைத்து வலுவான இயக்கமாக எந்த மாச்சரியம் இல்லாமல் இந்த இயக்கத்தை காப்பாற்றினார், கட்டி காத்தார் புரட்சி தலைவர். அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அம்மா அவர்களை பேசாதவர்கள் மாண்புமிகு அண்ணன் காளிமுத்து அவர்கள், முன்னாள் அமைச்சர் வளர்மதி பேசாத பேச்சா எத்தனையோ பேர் அவர்களையெல்லாம் அமைச்சராக்கி, நாடாளுமன்ற உறுப்பினராக்கி, சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அவர்கள். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த கட்சியை நேசித்தார்கள், தொண்டர்களை நேசித்தார்கள். ஆனால் இந்த அதிமுக என்ற பூமாலை ஒரு குரங்கு கையிலே மாட்டி அந்த குரங்கு பிச்சு OPS அண்ணனை பிச்சு போட்டு விட்டது, டிடிவியை பிச்சு போட்டு விட்டது. ஏகப்பட்டவர்களை கட்சியிலிருந்து எல்லோரும் வெறுத்து ஒதுங்குகின்ற அளவிற்கு இந்த குரங்கு இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அருமை சகோதரர் ராமச்சந்திரன் சொன்னது போல், எடப்பாடி இல்லாத அதிமுக இருந்தால் நாம் ஒன்றிணைவோம். எடப்பாடி இருக்கும் வரை அதிமுகவில் நாம் இணைய போவது இல்லை. எடப்பாடியை வீழ்த்துவதுதான் நமது குறிக்கோள். புரட்சி தலைவி புரட்சி தலைவர் மனதில் வைத்து சொல்லுகிறோம், எடப்பாடி என்ற இந்த இயக்கத்திற்கு சம்பந்தம் இல்லை. அதிமுக கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, அதிமுக என்றால் என்னவென்றே வரலாறு தெரியாத ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமி. அவரை வீழ்த்துவதுதான் நமது கடமை. அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த வழியில் நாங்கள் செல்வோம் செல்வோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுகவின் அழிவு சக்தியான எடப்பாடியை அழிக்கப் போகும் நம் ஆற்றல் சக்தி ஐயா OPS அவர்கள், கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் இப்பொழுது உங்களுடன் உரையாற்றுவார்.
ஐயாக்காக ஒரு கவிதை. எல்லோரும் நேசிக்கிறது ஐயா ஆத்மா, அதனால் எல்லோரும் விரும்புகிற மகாத்மா ஐயா OPS அவர்கள். வாழ்க ஐயா OPS! அம்மாவின் அடையாளம் ஐயா OPS, அம்மாவின் அரசியல் ஐயா OPS, அம்மாவின் அரசியல் ஐயா OPS. எல்லோரும் நேசிக்கிறது உங்கள் ஆத்மா, அதனால் நீங்க எல்லோரும் ஐயா OPS.
தம்பி உட்கார். கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும், காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு கழகத்தினுடைய காவல் தெய்வமாக நின்று கழகத்தின் பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் இந்த கழகத்திற்காக தன் உயிரை ஈந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் எல்லாருடைய நம்முடைய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்திலிங்கம் அவர்களை, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் அருமை சகோதரர் தர்மர் அவர்களை, உசிலம்பட்டி சட்டப்பேரவை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ஐயப்பன் அவர்களை, கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒருமித்த குருத்தாக உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள், வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர்கள், வருகை புரிந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கழகத்தின் ஆணிவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கழகம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொண்டர்களுக்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றி மூன்று முறை தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். புரட்சித் தலைவர் அவர்கள் மறைவுக்கு பின்னாலே மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய அத்தனை நிலைகளிலும் நின்று எவ்வளவோ சோதனைகள் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்தார்கள். அதையெல்லாம் வென்று சாதித்து இந்த இயக்கத்தினை இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தி மாபெரும் வெற்றியடைந்தார்கள் என்பதுதான் வரலாறு. வரலாற்று சிறப்புக்கு இந்த கூட்டம், நம்முடைய கழகம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றீர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு இடங்களில் தன்னுடைய டெபாசிட் தொகையை இழந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஏழுன்னா எத்தனை சட்டமன்ற தொகுதி வருது? நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் வருகிறது. பதினாலு நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாம் இடத்திற்கு போய் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப எத்தனை சட்டமன்ற தொகுதியில் வருகிறது? இந்த பழனிசாமி என்ற பெயரை சொல்வதற்கே நம்மளுக்கு வெட்கமாக இருக்கிறது. இவர் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற ஒரு வரைமுறையை நாம் உருவாக்கினோம்.
அனைத்து பேருக்குமே தங்களுக்கு ஆதரவாளர்களை மட்டும் கூட்டி வைத்துக் கொண்டு போலியான பொதுக்குழுவை உருவாக்கி ஒற்றை தலைமைதான் வேண்டும், பழனிசாமி சிறப்பாக கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார், பழனிசாமி சிறப்பாக முதலமைச்சராக இருக்கிறார், அவர் வந்தால் அனைத்து தேர்தலும் நாம் மாபெரும் வெற்றி அடைவோம் என்று சொல்லிதான் ஒரு மிகப்பெரிய மாயையை உருவாக்கி உருவாக்கினார்கள். அதற்கு முன்னால் நடந்த என்ன தேர்தல்? பதினோரு தேர்தலில் பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு முன்னால் அத்தனையும் தோல்வியடைந்தார். இந்த மாபெரும் இயக்கத்தை படுபாதாளத்தில் இன்றைக்கு தள்ளி வைத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் வெம்பி வெதுங்கி என்ன செய்வதென்றே திக்கும் காடிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை உருவாக்கிய பழனிசாமிக்கு வருகின்ற காலங்களில் நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய வரலாறு. ஆக நான் நெடுநேரமாக உங்களுடைய கருத்துக்களை, உணர்வுகளை, உணர்ச்சிகளை நீங்கள் அனைவரும் தெரிவித்திருக்கிறீர்கள். பல கூட்டங்களில் நாம் பல்வேறு பிரச்சனைகளை பேசி முடித்து விட்டோம். இன்றைக்கு மக்கள் நம் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. நம்முடைய அருமை நண்பர் ஆட்சி ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக அம்மா பேரவையுடைய செயலாளர் அவர்கள் இங்கு உணர்ச்சி பிளம்பாக வெளிப்படுத்திய கருத்துக்களை நான் அப்படியே முன்மொழிகிறேன். நம்முடைய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் வைத்திலிங்கம் அவர்கள் எரிமலையாக வெடித்து அந்த கருத்துக்களை நானும் வழிமுறிந்து நீங்களும் வழிமுறிந்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றுவோம். ஆக இனிவரும் காலங்களில் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற ஒரே ஒற்றை சொல்லை நிறுத்தி வருகை புரிந்து ஆதரவு தந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.